ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க, அடுத்த நாற்பது நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. Nothing.
என்ன பிரச்சனை? அது நிக்குதே மூதேவி.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அண்ணாமலை வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனா பாத்தீங்கன்னா ஹாபிச்சுவல் லையர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. ஹாபிச்சுவல் லையர்.
சாதனை ஹெட்லைன்ல கொட்டையத்துல வரணும்னு பப்ளிக்கு தெரியுற மாதிரி உங்க பேர் ஹெட்லைன்ல வந்துரும். உங்களுக்கு பதவியும் கிடைக்கும், கூட நாங்களும் மந்திரி ஆயிடுவோம்ல.
ஹாபிச்சுவல் லையர்னு என்னன்னா பொய் சொல்லியே பழக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பொய் நம்பர் ஒன்னு, இருபதாயிரம் புக் படிச்சேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
பொய் நம்பர் ரெண்டு, இந்த பாஜகவும் நானும் இருக்கிற வரைக்கும் ஒரு செங்கல் கூட, லூலு மாலோட ஒரு செங்கல் கூட கோயம்புத்தூருக்கு வராது. இப்ப மால் வந்து ஓப்பன் ஆகி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
பொய் நம்பர் மூணு, எங்க அப்பா வந்து எனக்கு கோட்டால வாங்கி கொடுத்தேன் ரெண்டு நாள் முன்னாடி சொன்னீங்க. இங்க இருக்கிற மீடியா துறை நண்பர்கள் கூட அதை ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி சொன்னீங்க. நான் மன்னிப்பு கேட்க சொன்னோம். பட் அதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அரங்கண்ட மன்னிப்பு எல்லாம் கேட்க முடியாது.
ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு
மன்னிப்பு எல்லாம் கேட்க முடியாது, நீங்க வேணா போய் செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னா அவரு ஒரு விஷயத்த சொன்னா அவரு தான் அதை ப்ரூவ் பண்ணணும். மீடியா துறை நண்பர்கள் வந்து போய் செக் பண்ணி சொல்ல முடியுமா?
நீனே ஒரு பைத்தியம்டா, நீ நீயே ஒரு மென்டல் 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 ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிடு. நீயவே நான் ஒரு பைத்தியங்க அப்படின்னு நீனாவே போய் சொல்லு டாக்டர்.
அதை தாண்டி கேள்வி கேட்டப்ப கூட நான் பார்த்தேன், இந்த டாக்குமெண்ட் தெரியுமா, அந்த டாக்குமெண்ட் தெரியுமா, இது இந்த இந்த பாலிசி படிச்சிருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப அக்ரெசிவா பேசிட்டு இருந்தாரு.
நீ படிடா, அறிவு கட்டவனே, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போக வேண்டியது, இன்னும் நான் அப்டேட் பண்ணிக்கலங்க அப்படி.
அண்ணாமலை என்ற ஸ்பெல்லிங்க கொஞ்சம் எல்லாம் ஈன்னு மாத்திட்டோம்னா கரெக்டா. அண்ணாமலை என்ற ஸ்பெல்லிங்க கொஞ்சம் எல்லாம் ஈன்னு மாத்திட்டோம்னா கரெக்டா.
அதன் பிறகு இன்னைக்கு கோயம்புத்தூர் மண்ணினுடைய தன்மையாக இருக்கிறது. அதனால் என் மீது கோபம் வருவது இயற்கைதான். என்னை பத்தி பாருங்க.
இருக்கும். Because அவர்கிட்ட ஒரு ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷனும் இல்ல, பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கும் நாலேஜும் எதுவுமே இல்ல.
I P S.
யாரு இவன் ஐபிஎஸ்? நான் நம்ப மாட்டேன்.
யோ, இவர் ஐபிஎஸ் தான், நம்புயா?
ஆடியன்ஸே நம்ப மாட்டேன்னு சிரிச்சுன்னுக்குறாங்க.
அவர்கிட்ட எந்த கொஸ்டினுக்கும் பதில் பதிலே இருக்காது. ஆனா அவர் பயங்கர சவுண்டு தான். பீப்புளுக்கு எதுவும் பண்ற மாதிரி எனக்கு கண்டிப்பாவே தோணல. அதனால அண்ணாமலைக்கெல்லாம் யா எனக்கு மட்டும் இல்ல, நீங்க யார்கிட்ட கேட்டாலும் இதே பதில் தான் சொல்லுவாங்க. அவரு இங்க எல்லாம் ஜெயிக்கவே ஒரு சான்ஸே.
ஆட்டை அறுத்தலாம் ஐயா.
அறுத்துருங்க.
சரிங்க ஐயா.
பதில் தான் சொல்லுவாங்க. அவரு இங்க எல்லாம் ஜெயிக்கவே ஒரு சான்ஸே இல்ல, சுத்தமா இல்ல. வாஷ் அவுட் தான் அவரு.
இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஏதோ பண்ணுவேன்ட்டு. ஏட்ட விடுங்க, வாக் அவுட் பண்ணிரு. இதெல்லாம் கழுவ வேண்டிய சாமானுங்க. இதை நல்லா தேய் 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 தேய்ச்சி டெய்லி வாஷ்.
சோ அதனால இந்த மாதிரி பொய் பொய் பொய், அண்ணாமலைனா பொய், பொய்னா அண்ணாமலை.
இந்த ரஃபேல் விமானத்தை வாட்ச் நம்மளை தவிர யாரும் வாங்குவாங்க? இந்தியன் தான் வாங்க முடியும், நம்ம தான் வாங்க முடியும். ரஃபேல் விமானம் வந்ததுக்கு அப்புறம் இந்த ரூல்ஸ் ஆஃப் வார் மாற ஆரம்பிச்சு. சைனாக்காரன் நம்ம இந்த அளவுக்கு ஏன் பேசுறான் அப்படின்னா ரூல்ஸ் ஆஃப் வார் மாறி இருக்கு. ரஃபேல் வந்ததுக்கு அப்புறம் ஹை ஆல்டிடியூட் வார்ஃபேர் மாறி இருக்கு. இந்தியாவுடைய ரீச் சப்ஸ்டான்ஷியலா போயிருக்கு. ரஃபேல் வந்து நம்முடைய நாட்டுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொக்கிஷம், மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
நார்மலாவே அண்ணாமலை ஒரு பைத்தியம்ன்றது நம்ம எல்லா சுச்சுவேஷன்லயும் ஃபீல் பண்ணிருக்கோம். அதாவது அவருக்கு மைண்ட் கண்ட்ரோல் கிடையாதான். அதுக்காக நிறைய மருந்தும் ஒரு சில போதைப் பொருளும் எடுத்துக்கிறாராம். அப்படிதான் கொடைக்கானல்ல கிடைக்கிற போத காலான அண்ணாமலை சாப்பிடுறாராம். இது வேற யாரும் சொல்லல, அண்ணாமலையோட லெப்ட் ஹேண்ட்னு சொல்லப்படுற அமர் பிரசாத் ரெட்டி தான் பிஜேபி கட்சிக்குள்ள இருக்கிறவங்க கிட்ட சொல்லிருக்காரு.
இப்படிப்பட்ட ஒருவர்னால கண்டிப்பா கோயம்புத்தூருக்கு டெவலப்மெண்ட் கொண்டு வரவே முடியாது அப்படிங்கறத நூறு சதவீதம் மக்களே நம்புறாங்க.
ஐயோ, அவன் ஆட்சி எப்ப கிளம்புன்னு தான் நாங்க பாக்குறோம்.
ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. அது என்ன அழுகிறது?
அந்த ஆளு எப்ப ஒளிவான்னு தான் பாக்குறோம் நாங்க. அந்த ஆளால தானே இப்ப பிரச்சனையே. அந்த ஆளு எப்ப ஒளிவான்னு தான்.
அந்த ஆளு எப்ப ஒளிவான் தான்.
நீ எதுக்கு உயிரோடு இருக்க?
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
எங்களுக்கு அவன்லாம் வரும்னு விருப்பமே இல்ல.
என் ஃப்ரெண்ட்ஸ்லயே பாத்துட்டேன், எல்லாரும் நல்லவங்க தான். ஆனா மோடிஜினா பிடிக்கல.
இவன்
ஆ குறைப்பாரு குறைப்பாரு.
நாங்க குடிக்கிறோம்.
நம்பிக்கை இல்லையா?
Not happening bro.
குறைப்பாரு, இப்ப குறைப்பாரு, அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுவாரு, அடிப்பாரு ஜிஎஸ்டி அது இதுன்னு அடிப்பாரு.
இந்த நாட்டுக்கு நாம் தான் ராஜதந்திரி.
என்ன
ஆடி வந்தா அறுபத்தி ஏழு வரும்.
ஆடி வரத்துக்கு முன்னாடியே உன் பாடி வந்துரும் போல. இன்னும் இந்த சீட்ல உட்காந்து தேய்ச்சின்னு இருக்கிற.
தமிழ் தாய் வாழ்த்து பாடல் பத்தி ஒரு சர்ச்சை போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து ஒளிபரப்பப்பட்டதா?
அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடலும் கூட சரியான பாடல் இல்லை. அதனுடைய டூனு, அதனுடைய மெட்டு.
பெரிய இசை மேத இளையராஜா சுத்தம் தாளம் தப்பிடுச்சுன்னா சரி, நீ தாளம் தப்பாம பாடிட்டு போக வேண்டியது என்ன? நீராருங்கடல் கொடுத்த ஒருவர் நீ பாடிட்டு போக வேண்டியது. ஓவர் ஸ்பீட்ல வச்சுட்டீங்க, ஸ்லோ மோஷன்ல வச்ச தம்பி நம்பும்படியா பேசணும்ல தம்பி.
आओ सिखाऊं तुम्हें चंदे का धंधा, ये नहीं प्यारे कोई मामूली धंधा। इसमें छिपा है बीजेपी का फलसफा, इसमें छिपा है बीजेपी का फलसफा। चंदे में धंधा चंदा, धंधे में चंदा धंधा, चंदे में धंधा चंदा, धंधे में चंदा धंधा। आओ सिखाऊं तुम्हें चंदे का धंधा, ये नहीं प्यारे कोई मामूली धंधा। यहाँ से लाओ चंदा, वहां से भी लाओ चंदा, चंदा रे चंदा रे चंदा रे चंदा रे चंदा, कैसे भी लाओ चंदा, कहीं से भी लाओ चंदा, चंदा रे चंदा रे चंदा रे चंदा रे चंदा। दोगे ना जो चंदा ईडी कसेगा फंदा, खरीदोगे बॉन्ड ना तो सीबीआई मारेगी डंडा। वसूली का ये धंधा, कट मनी का ये फंडा, बीजेपी ये मांगे चंदा, यही है इनका धंधा। इसमें छिपा है बीजेपी का फलसफा, इसमें छिपा है बीजेपी का फलसफा। चंदे में धंधा चंदा, धंधे में चंदा धंधा, चंदे का चंदा चंदा, धंधे का धंधा धंधा। आओ सिखाऊं तुम्हें चंदे का धंधा, ये नहीं प्यारे कोई मामूली धंधा।
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.